ஒரு நாள் வாலி கடற்கரை வீதியொன்றிலே உலா வந்து கொண்டிருந்த போது அவ்வழியே வந்த ராவணன் வாலியை கண்டுகொண்டான். வாலியின் வீரத்தை பற்றி அறிந்த ராவணன் அவனை நேர் நின்று எதிர்க்க விரும்பவில்லை. வாலி கடற்கரையில் நின்று சூரியனை வழிபட்டுக் கொண்டிருந்த வேளை கைகளில் கடல் நீரை அள்ளினான். அதில் ராவணன் உருவம் வெளிப்பட்டது. ராவணனின் சூழ்ச்சியை அறிந்து உணர்ந்து கொண்ட வாலிக்கு கோபம் கொப்பளித்தது. ராவணனை எப்படியும் அடக்க வேண்டும் என அவாவுற்றான். தான் வாளின் வலிமையால் ராவணனை சுற்றி வளைத்தான். அவனை தரையில் இழுத்து தள்ளிக்கொண்டு தன் அரண்மனைக்கு கொண்டு சென்றான். வாலியின் மகன் அங்கதன் தொட்டிலில் படுத்திருக்கும் குழந்தை அங்கதன் விளையாடுவதற்காக தான் இழுத்து வந்த ராவணனை தொட்டிலிலே கட்டி வைத்தான். குழந்தை விளையாடவே இந்த 10 தலை பூச்சியை கொண்டு வந்தேன் என எள்ளி நகையாடினான் வாலி. ராவணனே வெட்கத்தால் தலை குனிந்தான். அவன் கோபம் வெளிப்பட்டாலும் வாலியின் வீரத்தை புகழ்ந்து வாலியுடன் நட்பு பாராட்டினான்.